Deepavali offer, Deepavali offer, Deepavali offer.
பிரம்மாண்டமான ஒரு சேல் ஒன்று போட்டிருக்காங்க. சும்மா கடல் போல மக்கள் வெள்ளம் இருக்குது. எல்லாருமே வந்து உடுப்போட வாங்கல அள்ளி கொண்டிருக்கிறேன் பாருங்க. நீ சோர்ஸில் எது எடுத்தாலும் 350 ரூபா. எல்லாம் வந்து பாப்கார்ன் ஷர்ட் எல்லாம் வந்து 1000 ரூபாய் போட்டுருக்கேன் பாருங்க.
வெறும் 1500.
வெறும் 1500 பார்த்தீங்களா? சரி போட்டிருக்கணும். 2900 ரூபாய் விற்கிற ஷர்ட் எல்லாம் உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலும். எல்லா கடைகளையும் அதிரடியாக வியாபாரம் நடந்து கொண்டு இருக்குது. சும்மா சனங்கள் நிற்க மாட்டான் நிற்கணுமா? இது ரெண்டு ஷர்ட்டு 3500 ரூபா எப்படி லாபமா?
ஓ லாபம், பரவாயில்ல வாங்க.
வாங்க நீங்களாம் உடுப்பெல்லாம் போய் கொண்டு இருக்குது ஆட்டோ எல்லாம் பார்த்தீங்களா? அவ்வளோ ஷர்ட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி 250 ரூபா உடுப்புகள் குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து எடுக்கலாம் நீங்கள். 1400 ரூபாய்க்கு வந்து முத்த வழியில் உடுப்பு போடுறதுக்கு இடமில்லாம் பாருங்களேன், கீழே எல்லாம் போட்டு வச்சிருக்கணும்.
1000 அக்கா வாங்க, 1000 அக்கா, 1000.
மொத்த கடையும் காட்டுறது விடிஞ்சிடும் போடாது. டெனிம் ஜீன்ஸ் 1500 ரூபாய்க்கு ரெண்டு ஜீன்ஸ் எடுக்கிறோம். கரண் ஜீன்ஸ் எங்க சாமான் 500. எதை எடுத்தாலும் பாருங்க, எதை எடுத்தாலும் 500 ரூபா டிஷர்ட் வந்து ஆண்களுக்கான இந்த ரன்னிங்காக போடுற உடுப்புகள் எல்லாம் இருக்குது. டிஷர்ட்டுகள் எல்லாம் பாருங்க. சோடி ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் 3500. யாழ்ப்பாணம் முத்தவெளிக்கு வாங்க, உடுப்புகளை வந்து வாங்கிட்டு போங்க. இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தீபாவளி சீசன் உங்களுக்கு தெரியும். எல்லாம் வந்து களை காட்டி கொண்டு இருக்குது. எங்கே எங்கே உடுப்புகள் வந்து மலிவாக இருக்குன்னு சொல்லி தேடி கொண்டிருப்பீங்க. இன்றைக்கு வந்து முத்தவெளியில் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சேல் ஒன்று போட்டிருக்காங்க. சும்மா கடல் போல மக்கள் வெள்ளம் இருக்குது. அதே மாதிரி கடைகளும் வந்து நிறைய கடைகள் போட்டிருக்காங்க, இன்னும் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம் இந்த உடுப்புகள் வந்து என்ன மாதிரியான விலையில இருக்குது அப்படின்னு சொல்லி. தொடர்ச்சியாக இந்த இது சம்மந்தமாக தான் காணொலி வந்து அமைய போகுது. எங்கள் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. இப்போ உடுப்புகளை வந்து போய் பார்ப்போம். யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள எங்கே பார்த்தாலும் மக்கள் உடுப்பு வாய்க்களோட தான் தெரியணும். அதோட முக்கியமாக வந்து இந்த முத்தவழி கிரவுண்டுக்கு வந்து ஆட்கள் வந்து படையெடுத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கடைகள், நிறைய கடைகள் வந்து இன்றைக்கு முத்தவழியில் வந்து போட்டுருக்கேன். நான் நேற்றும் இந்த சேல் வந்து நடந்து கொண்டு இருந்தேன்னு சொல்லி பாப்போம். உள்ளே போயிட்டு என்ன மாதிரியான உடுப்புகள் ஆடைகள் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். உடுப்புகள்லாம் போய் கொண்டு இருக்குது ஆட்டோவில எல்லாம். உடுப்பு மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பாதணிகள், அதே மாதிரி சகல விதமான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு சரங்கள், அதே மாதிரி டிஷர்ட்டுகள், ஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள் அப்படின்னு சொல்லி துணிகள் கூட இருக்குது. வாங்க போய் என்ன விலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். விலை குறைவாக இருந்தால் நீங்களும் வந்து இந்த தீபாவளி சீசனை வந்து கொண்டாடுறதுக்கு மலிவான விலையில் இங்கே வந்து உடுப்புகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடையை வந்து வழியாக பார்த்து வைங்க. உங்களுக்கு வந்து ஷர்ட்டுகள், ஆண்களுக்கான ஜீன்ஸுகள் எல்லாம் வந்து பாருங்க மெகா சேல் வந்து போட்டிருக்கணும். 2900 விற்கிற ஷர்ட்டு எல்லாம் உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலும். ஜீன்ஸ் எல்லாம் உங்களுக்கு 3000 3300க்கு இருக்குது. வேறு இவங்க என்னென்ன விலை என்ன
800, 1000, 800, 1000. இங்கிலும் இருக்கா 800, 1000த்துக்கு சூழல் இருக்கு.
பாருங்க. எல்லா ஒரு பாட்டாளம் வந்து 800 1000, சூவல் வந்து 2000 3000.
2000, 3000, 3500, 4000.
800 800 அக்கா வாங்க 1000 1000 அக்கா 1000 அக்கா 1000 அக்கா 1000 அக்கா வாங்க 1000 அக்கா 1000 அக்கா 1000ல பாருங்க அக்கா அக்கா 1000ல.
இதில் கொஞ்சம் கூட்டங்கள் அதிகமாக அமைச்சு கொண்டிருக்கிறேன். பாவம் என்னண்டா
ஷர்ட் 350 ரூபா பாருங்க, டிஷர்ட் 500 ரூபா பாருங்க.
அண்ணா விலை என்ன? விலை என்ன விலை?
பாருங்க, ஷர்ட் 350 ரூபா, 3 ஷர்ட் 1000 ரூபா, டிஷர்ட் 500 ரூபா பாருங்க.
இது 500 ரூபா. எல்லாமே 500.
டிஷர்ட் 500, எது எடுத்தாலும் 500.
பாருங்க, எது எடுத்தாலும் 500 ரூபா டிஷர்ட். இந்த அண்ணாண்ட கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஷர்ட் 500 ரூபாய் கிடக்கலாம். ஆனால் வேறு என்ன உங்களுக்கு நல்ல விலை குறைஞ்சா இருக்குது ஆஃபர்?
ஷர்ட் 3 ஷர்ட் 1000 ரூபா, டிஷர்ட் 500 ரூபா, எல்லாம் ஒரே விலை.
3 ஷோர்ட் ஷோர்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு. 3 ஷோர்ட்ஸ் வந்து 1000. எல்லாருமே வந்து உடுப்போட வாங்கல அள்ளி கொண்டிருக்கிறேன் பாருங்க. நீங்களும் வந்தீங்கன்னா அள்ளலாம் வந்து. 3 ஷோர்ட்ஸ் வந்து 1000. ஆஃபீஸுக்கு போடுற ஆட்களுக்கு நல்ல ஷர்ட்டுகள்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். எவ்வளோ வேணா வரும் 1500.
1500 வெறும் 1500.
பாருங்க, எல்லாம் சும்மா நல்ல டிசைன்கள் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கலாம். ஆஃபீஸ் ஷர்ட்டுகள் 1500. பாருங்கள் ஷர்ட்டுகள் எப்படி இருக்குன்னு. எல்லா சைஸ்லாம் இருக்குதான், வந்து பார்த்து வாங்கலாம். இந்த கடையில் 500 500 ஒரு சவுண்ட் ஒன்று வந்து ஒன்று இருக்கு. பாவம் என்ன சாமானாண்டா? ஆனால் என்ன சாமான் 500?
Plaza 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 plaza.
பாருங்க, இதெல்லாம் பெண்களுக்கான உடுப்புகள் எல்லாம் 500. இதுகள் என்ன மாதிரி அண்ணா? இது இந்த என்ன விலை?
இதெல்லாம் 1000 1000 1500 இதெல்லாம் 1000.
இதெல்லாம் 1000 ஆகும். எல்லாம் 500 1000. ஷர்ட்டு என்ன விலைண்ணா? இங்கே மொபைல் ஷர்ட்டுகள் இருக்குது 1500 ரூபா. எல்லாம் கஸ்டமர்லாம் வந்து உடனுடனே வாங்கி கொண்டிருக்கிறோம். கவுனுகள் 1000. எல்லா கடைகளையும் அதிரடியாக வியாபாரம் நடந்து கொண்டு இருக்குது. சும்மா சனங்கள் நிற்க மாட்டான் நிற்கணுமா? தம்பி என்ன 1000 போட்டுருங்க? 1000 என்ன சாமான்?
ஜீன்ஸு.
ஜீன்ஸ் ஆஃபீஸ் என்ன?
எங்களை மடுங்க பஸ்ஸா வாடிவா.
எல்லா சைஸ்லையும் இருக்கா? இங்கே வந்து ஆஃபீஸ் ஜீன்ஸ் 1000மா? நல்ல ஒரு ஆஃபர் உண்டு.
இங்கே ஆளை எடுங்க, வாடிவா இருக்கா. இங்கே வேற மனுங்க.
என்ன சாமான் வாங்க வந்தீங்க அண்ணா? என்ன வாங்க வந்தீங்க?
உடப்படக்கார்.
கொடுப்பு என்ன எடுத்தாச்சோ? எடுக்கவா பார்க்கவா?
எடுப்பேன்.
எடுப்போம். எல்லாம் மலிவு விலை, மலிவு.
இந்த
என்ன உடுப்படுக்க வந்தீங்க? உடுப்படுத்த தந்துடுறா என்ன தெரியல. உங்களை பேக்கடை வாங்கிட்டு வாடியா கேட்டு வாங்கிட்டு போங்க சரியா?
என்னமா தான் எடுக்க போகிறோம்.
வந்து ஆண்களுக்கான இந்த ரன்னிங்காக போடுற உடுப்புகள் எல்லாம் இருக்குது. டிஷர்ட்டுகள் எல்லாம் பாருங்க. சோடி ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் 3500. கொஞ்சம் என்னென்ன இது இருக்குது சாமான் உங்கள்கிட்ட?
சோடி நம்மளோட இந்தியா சாமான் எல்லாம் சோடி 3500 ரூபா.
ஆ என்ன ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது.
ஷர்ட்டும் சரி டிஷர்ட்டும் சரி சோடி 3500 ரூபா. ஷோர்ட்ஸி ஷோர்ட்ஸி
ஆட்களை பார்த்து வைங்கோ. வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் வேணும் முகத்தை பார்த்து வாங்குவோம்.
இதில் இருக்க ஷர்ட் எல்லாம் உங்களுக்கு ரெண்டு எடுத்தீங்கன்னா ரெண்டு 3500 ரூபா.
பார்த்துட்டு ஷோர்ட்ஸ் எல்லாம்.
காரணம் இது ரெண்டு ஷர்ட்டு 3500 ரூபா. எப்படி லாபமா?
ஓ லாபம் பரவாயில்ல, வாங்கலாம்.
வாங்க, நீங்கள் வாங்க போகிறீங்களா?
ஓ வாங்கப்பா.
ஆ வா, ஓகே. பார்த்தீங்களா, வா கஸ்டமரோட வந்துட்டு வாங்குறது தான் இன்றைக்கி நம்ம எல்லாம் அள்ளி கொண்டு போக போயிடுமா. இது பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கான ஷோர்ட்ஸ்கள் வந்து இருக்குது. இப்போ கஸ்டமர் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கணும். எது எடுத்தாலும் 350 ரூபா. பாருங்கள், ஷோர்ட்ஸில் எது எடுத்தாலும் 350 ரூபா. அண்ணா என்னம்மா எது எடுத்தாலும் 350? 350. முத்த வழியில் உடுப்பு போடுறதுக்கு இடமில்லாம் பாருங்களேன், கீழே எல்லாம் போட்டு வச்சிருக்கணும். என்னம்மா விலை அம்மா? உடுப்புகள் என்ன விலை?
இப்போதான் போட்டு ஒரு விலைக்கு இருக்கு.
இப்போ தான் போட்டிருக்கீங்க. இந்த முக்கியமான சாமான் எல்லாம் இருக்குது. இதில் என்ன விலை என்ன?
அந்த வேலையில் 200 ரூபாய். இந்த மற்ற ஐட்டங்கள்
எல்லாம் 200, 300, 350 தான் பாருங்க. இது கேர்ள்ஸுக்கான உடுப்பு.
அந்த வேலைக்கு பெரிய அந்த வேலைலாம் 200 ரூபா. இந்த இதான 200 ரூபாய். 200.
எங்கேருந்து எல்லாம் உடுப்பு கொண்டு வந்துருக்கீங்க?
நாங்கள் நிகாம்பு கொழும்பு.
ஆ, நிகம்பு. அதில் கொழும்புலேருந்து வந்திருக்கு.
அதெல்லாம் ஒரு 10 அடி 18,000 20,000 போகுது 10 அடி.
ஆ
இங்கெல்லாம் வந்து நம்ம பேமெண்ட் போட்டு எங்களுக்கு எப்படி உடைப்பான்னு தெரியாது.
ஆ,
எங்களுக்கு என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்போ தான் போட்டிக்கிறோம்.
தீபாவளி முடி மட்டும் இருப்பீங்களா?
ஓ 2-3 நாளைக்கு.
சரி.
சரி, ஓகே.
இதுக்குள்ளே பாருங்க, சும்மா எல்லாம் ஷர்ட்டு எல்லாம் சும்மா பொட்டி பொட்டியாக வந்து இறங்கி கொண்டு இருக்குது. பார்த்தீங்களா அவ்வளோ ஷர்ட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி. அண்ணா என்ன மாதிரியான விலையில் என்ன மாதிரி ஷர்ட்டுகள்? என்ன விலையண்ணா?
புளிக்கா இந்தியன் எல்லாம் இருக்கு பா.
விலை தம்பி என்ன விலையடா ஷர்ட்டுகள்?
1000 1000.
எல்லாம் எதை எடுத்தாலும் 1000.
ஓ இதாக தான் 1000.
பாருங்க, எதை எடுத்தாலும் 1000,
இங்கே பாருங்க தம்பி, நல்ல ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது.
எதை எடுத்தாலும் 1000.
என்ன எடுத்தாலும் 1000 வந்து.
பார்த்துருங்க பார்த்துருங்க பார்த்து போடுறதில்ல மடுங்க.
இதில் வந்து உங்களுக்கு ஷர்ட்டும் ஜீன்ஸும் சேர்த்து போட்டிருக்கணும். எதை எடுத்தாலும் 1000. பாருங்க ஜீன்ஸில் பாருங்க, எதை எடுத்தாலும் 1000 என்ன? எல்லாம் வந்து பாப்கார்ன் ஷர்ட் எல்லாம் வந்து 1000 ரூபாய் போட்டுருக்கணும். பாருங்க, குப்பை மாதிரி கிடக்கு, வந்து அள்ளிக்கொண்டு போகலாம் நீங்கள். பாருங்கள் அண்ணா, அந்த மூத்தை பார்த்து வச்சு வந்து வாங்குவோம்.
எல்லாம் ஆயிரம், எல்லாம் ஆயிரம்.
இதுலேயும் உங்களுக்கு பாய்ஸுக்கான ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது, டெனிம் ஜீன்ஸ் எல்லாம். ஐயா ஜீன்ஸ் எல்லாம் என்ன விலை?
எல்லாம் 1500 ரூபா.
1500 ரூபாயா? டெனிமா? பாருங்க அம்மா, டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வெறும் 1500 ரூபா. ஜீன்ஸ் எல்லாம் பாருங்க.
இந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேர் வந்து இப்போ டெனிம் ஜீன்ஸ் 1500 ரூபாய்க்கு ரெண்டு ஜீன்ஸ் எடுக்கிறோம். கரண் உங்களோட ஜீன்ஸ் எங்க
காசு காட்டுங்க.
ஐயா?
இது அதே.
வெறும் 1500 ரூபா ஒருக்கா சொல்லி விடுங்க.
வெறும் 1500.
வெறும் 1500 பார்த்தீங்களா? டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் வெறும் 1500. புத்தவழிக்கு வாங்க.
சேட்டைக்கு வெறும் 500.
இப்படியே பாருங்க, இங்காலையும் நிறைய உடுப்புகள் வந்து போட்டிருக்கணும், கேர்ள்ஸுக்கான உடுப்புகள் எல்லாம். என்ன விலை ஜீன்ஸ் சார்? ஷர்ட்டு இல்லை பாருங்க, 1500 ரூபாய்க்கு ஷர்ட்டுகள் போட்டிருக்கணும். அப்படின்னு இல்லை, நீங்கள் எந்த ஷர்ட் எடுத்தாலும் உங்களுக்கு 1500 ரூபா. இல்லை சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கான உடுப்புகள் இருக்குது. இல்லை வந்து 250 ரூபாய் பாருங்க. 250 ரூபா உடுப்புகள் குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து எடுக்கலாம் நீங்கள். இல்லை பாருங்க, ஷர்ட்டுகள் வந்து இல்லை 1400 ரூபாய்க்கு வந்து சேல் போட்டிருக்கணும் பாருங்க. எவ்வளோ விலையெல்லாம் 1400 ரூபா. இது வேறு என்ன விலை கிடக்கு
1400 ரூபா. இப்போ 1400 ரூபாய்க்கு இருக்குது. இந்த சின்ன இந்த ஷர்ட் இருக்குது. இதுவும் 1600 நல்ல ஷர்ட் 1400 ரூபாய்க்கு இருக்குது.
பாருங்க.
ட்ரௌசர் இருக்குது 1500 ரூபாய்க்கு, நல்ல ஷர்ட்.
இதெல்லாம் 1400 ரூபா.
இதெல்லாம் 2000 சொச்சம் விற்கிற ஷர்ட் இருக்குது. 1000 பெனியன் கொடுங்க. இதெல்லாம் 1500 ரூபா, நல்ல பேக்கிங் ஷர்ட். சைஸ் என்ன?
இது பாருங்க, இங்கெல்லாம் அப்படியே கடல் மாதிரி உடுப்புகள்லேருந்து எல்லாம் செருப்புகள் எல்லாம் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இதுலேயும் டெனிம் ஜீன்ஸ்கள் போட்டிருக்கணும். வெறும் 1500 ரூபாய்க்கு போட்டிருக்கணும் பாருங்க.
மூணு ஜீன்ஸ் 1500 ரூபா, ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
மூணு ஜீன்ஸ் எவ்வளோ?
ஒரு ஜீன்ஸ் 1500, மூணு ஷோர்ட் 1000 ரூபா.
என்ன எங்களை மூணு ஷோர்ட் வந்து 1000.
ஷர்ட் ஜோடு 1500, ஷர்ட் ஜோடு 1500 ரூபா.
Deepavali offer, Deepavali offer, Deepavali offer.
இதில் பாருங்க, கடைகள் எல்லாம் இன்னும் புதுசு புதுசாக போட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. புதுசு புதுசாக கடைகள் வந்து வந்து கொண்டே நிற்குது. மொத்த கடையும் காட்டுறது விடிஞ்சிடும் போடாது. ஏன்டா முத்தவழி ஃபுல்லாகவே உடுப்பு தான் கிடக்குது. வந்து வாங்க, வந்து எடுக்கலாம். இதோட வந்து காணொலியை வந்து முடிச்சுக்கொள்கிறோம். சும்மா சாதாரண உங்களுக்கு வெளியெல்லாம் வந்து நார்மலாக காட்டியிருந்தாங்க. இதை விடவும் சில கடையெல்லாம் மலிவாக வந்து இருக்குது. தவற விடாமல் தீபாவளிக்கு முன்னுக்கு தீபாவளி மட்டும்தான் இந்த ஆஃபர்கள் வந்து இருக்கும். இந்த கடைகளை மேம்படுத்த இருக்கும். வந்து வாங்கிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திப்போம்.